அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் பகுதியை சேர்ந்த ஒரு தனியார் பள்ளியில் போலி என்சிசி ஆசிரியராக உள்ள நுழைஞ்சு என்சிசி கேம்ப் நடத்துறேன், வகுப்புகள் நடத்துறேன் அப்படின்ற பேர்ல செயல்பட்டு வந்து அந்த பள்ளியை சேர்ந்த பதிமூன்று வயது எட்டாம் வகுப்பு மாணவியை பாலியல் ரீதியாக தொல்லைக்கும் கொடுமைக்கும் உள்ளாக்கிய சிவராமன் என்கிற நபர் நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகி ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி கைது செய்யப்பட்டாரு. அது ஒரு பெரிய செய்தியாச்சு, உங்களுக்கு தெரியும். ஆஹ் பாத்தீங்கன்னா அந்த செய்தி வெளியே வந்த நேரத்துல எல்லாருமே வந்து இதுதான் நாம் தமிழர் கட்சி இப்படிப்பட்ட ஆட்களை தான் உருவாக்குதா, இப்படிப்பட்ட ஆட்களை தான் நாம் தமிழர் கட்சி வளர்த்து விடுதா, நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ப்பின் லட்சணம் என்ன அப்படின்ற மாதிரிலாம் கூட பதிவு போட்டிருந்தாங்க. மிகப்பெரிய ஒரு தலைகுனிவை, மிகப்பெரிய ஒரு அவமானத்தை தமிழ் தேசியவாதிகளுக்கு அந்த செய்தியை மாட்டும் அந்த அந்த நபரும் ஆகட்டும் உருவாக்கி வச்சிருந்தாரு. ஆஹ் அந்த நேரத்துல வந்து நாம் தமிழர் கட்சி எல்லாருமே டார்கெட் பண்ணி பதிவு போட்டுட்டு இருக்கும்போது நம்ம ஒரு செய்தி கேள்விப்பட்டோம். என்ன அப்படின்னா, அந்த நபர் இந்த குற்றச்சாட்டு, இந்த குற்றவாளி அப்படின்னு தெரிஞ்ச உடனே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாரு. அது மட்டும் இல்ல, அவர் தலைமறைவா இருந்த போது கோயம்புத்தூர்ல தலைமறைவா இருந்திருக்காரு. அவருக்கு தலைமறைவா இருந்த போது அந்த நபர் தலைமறைவாக இருக்கிறார், இந்த இடத்தில் தான் இருக்கிறார், நீங்கள் போய் அவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையிடம் தகவல் கொடுத்ததே கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சார்ந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் தான். அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களோ நாம் தமிழர் கட்சியின் சார்ந்த வழக்கறிஞர்களோ யாருமே அந்த நபருக்காக ஆதரவாக நிக்கல. அவங்க தான் காவல்துறைக்கிட்டே அந்த நபரை ஒப்படைக்கிறாங்க. இப்படியாக கோயம்புத்தூர்ல போயிட்டு அந்த நபரை வந்து துரத்தி சென்று கைது செய்யறாங்க. இன்னைக்கு ஒரு செய்தி வருது, என்னன்னா சிவராமன் என்கிற அந்த நபர் எலி பேஸ்ட் சாப்பிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அதாவது தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார். அவரை கொண்டு போயிட்டு சேலம் மருத்துவமனையில அட்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த நிலையில மருத்துவமனையில சிகிச்சை பலனின்றி அந்த நபர் மரணம் அடைந்து விட்டார் அப்படின்ற செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். இதுல ஒரு கோயின்சிடென்ட் பாருங்க. அதே நேற்று மாலை அந்த சிவராமனுடைய தந்தை அவருடைய வாகனத்துல அவர் போயிட்டு இருக்காரு வேற ஏதோ ஒரு பகுதியில. அப்ப சாலை விபத்துல அவருடைய தந்தையும் இறந்து விட்டார் அப்படின்ற ஒரு செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். சரி, இப்ப பாத்தீங்கன்னா இந்த இறப்பு அப்படின்றது வந்த உடனே உடனே மனித உரிமைன்னு பாரு, இப்ப நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் வருவாங்க பாரு, உடனே வந்து பயங்கரமா அவருக்காக ஆதரவு கொடுத்து வீர வணக்கம் செலுத்துவாங்க அப்படின்ற மாதிரிலாம் கூட சில பேர் பேசிட்டு இருந்தாங்க. அப்படி எந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் சொல்லலை. நான் பார்த்த வரைக்கும் அவங்களுடைய பதிவுகள் எல்லாத்துலயுமே விடாதீங்க, இது வந்து மிகப்பெரிய அவமானத்தை களங்கத்தை இந்த தமிழ் சமூகத்துக்கு ஏற்படுத்தின நபரை விடாதீங்க, சட்டத்தின் முன் நிறுத்தி வந்து கடுமையான தண்டனை வாங்கி கொடுங்க, எக்காரணத்தை கொண்டு விட்டுறாதீங்க, வாழ்நாள் முழுக்க விட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரியான பதிவுகள் தான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஆதரவாளர்கள் கிட்ட இருந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ரெண்டாவது, ஒரு சிலர் இந்த கேள்வி எழுப்புனாங்க. பொதுவாக இந்த சட்டம் காவல்துறை இதெல்லாம் பார்க்கக்கூடியவங்க எப்படி போட்டிருந்தாங்க அப்படின்னா, ஏற்கனவே காவல் கஸ்டடியில் இருந்த நபருக்கு கால் வேற உடஞ்சிருக்குது, துரத்தி பிடிக்கும் போது கால் உடஞ்சிருச்சுன்னு சொல்லி செய்திகள் கேள்விப்பட்டோம். எப்படி உடஞ்சிருந்தாலும் சரி, கால் உடஞ்சி காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற நபருக்கு எப்படி எலி பேஸ்ட் கிடைச்சிச்சு அப்படின்ற மாதிரியான கேள்விகளை கூட எழுப்பிட்டு இருந்தாங்க. அது சம்பந்தமாக நாம் விசாரித்து பார்த்தோம். நாம் விசாரிச்ச வகையில பாத்தீங்கன்னா, காவல்துறையால் கைது செய்யப்பட்ட பிறகு அவர் வந்து அந்த எலி பேஸ்ட் சாப்பிட்டதாக இல்லைங்க, தலைமறைவா இருந்திருக்காரு. அந்த தலைமறைவா இருக்கும் போதே ஒரு பக்கம் பயம், குற்ற உணர்ச்சி, மாட்டிக்கிட்டா நம்ம நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறது, அவமானம் எல்லாமே சேர்ந்து வந்துடும் இல்லையா? எப்பேற்பட்ட மனுஷனா இருந்தாலும் அது வந்துடும். அந்த நிலையிலே வந்து மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுன்றதுக்காக அவர் பாக்கெட்ல ரெண்டு எலி பேஸ்ட்டை வாங்கி வச்சுட்டு இருந்திருக்காரு, அந்த எலி மருந்து. அப்போ காவல்துறை துரத்துறாங்க, நம்மளை வந்து ரவுண்ட் அப் பண்றாங்க, நம்ம மாட்டிக்க போறோம் அப்படின்ற தருணத்திலே வந்து அவர் எலி பேஸ்ட்டை சாப்பிட்டாரு, ஒன்னு எடுத்து சாப்பிட்டாரு அப்படின்ற மாதிரியான செய்தி தான் நம்ம கேள்விப்படுறோம். இன்னொன்னு தான் வந்து அரெஸ்ட் பண்ண பிறகு அவங்க கிட்ட இருந்த அந்த எலி பேஸ்ட்டை வந்து அவங்க பறிமுதல் பண்ணி எடுத்திருக்காங்க. நான் கேட்டேன், அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த பகுதியை சேர்ந்தவங்க, இந்த மாதிரி இந்த மருந்தை பொறுத்த வரைக்கும் உடனடியாக வேலை செய்யாது, எப்படியும் ஒரு ரெண்டு நாள் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு லிவரு குடல் எல்லாத்தையும் ஓட்ட போட்டு அதுக்கப்புறம் தான் சிம்டம்ஸ் காட்ட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியாக இருந்த நிலையில தான் காவல்துறை கஸ்டடியில் இருக்கும்போது ரெண்டு நாள் கழிச்சு தான் அந்த நபரே காவல்துறை கிட்ட சொன்னா, அப்படியா நான் இப்படி நீங்க வந்து அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடியே நான் மருந்து சாப்பிட்டேன், விஷம் சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் தான் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சிகிச்சை பலனிட்டு இறந்திருக்காரு. You deserve this அப்படிங்கிறத தவிர இந்த இடத்துல சொல்றதுக்கு வேற ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு பதிமூணு வயசு குழந்தை, எட்டாம் வகுப்பு படிக்கிற குழந்தை அப்படிங்கும்போது இந்த வயசுல அவங்களுக்கு நீ ஏற்படுத்திட்டு போன அந்த மென்டல் ட்ராமாவாகட்டும், பிசிக்கல் ட்ராமாவாகட்டும், அதுலேருந்து அவங்க மீண்டு வர எத்தனை காலகட்டங்கள் ஆகும், அவங்களுடைய குடும்பத்துக்கு எத்தனை காலகட்டங்கள் ஆகும், அவங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்க அதுலேருந்து மீண்டு வந்து அவங்க சகஜ வாழ்க்கைக்குள்ள போறதுன்றது எவ்வளவு சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். இவ்வளவு பெரிய விஷயத்த ஒரு பக்கம் பண்ணியிருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீ என்னென்ன உறுதிமொழி ஏற்றுக்கிட்டு வந்த, தமிழ் தேசிய களத்துக்குள்ள நாம் தமிழர் அப்படின்ற கட்சிக்குள்ள நான் இனத்துக்காக வரேன் அப்படின்ற பேர்ல வரும்போது என்ன உறுதிமொழி ஏற்றுக்கிட்டு வந்த, அந்த உறுதிமொழியில ஒரு துளியாவது உறுதியாக நின்னையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ என்னவா நீ என்னவா இந்த சமூகத்துல உன்னுடைய அடையாளத்தை நீ விட்டுட்டு போயிருக்க? ஒரு துர்மரணம், ஒரு மோசமான, ஒரு பரிதாபத்துக்குரியன்னு சொல்றதை விட ஒரு எந்த வகையிலும் நினைவில் கூட கொள்ள முடியாத ஒரு மரணம். இந்த இறந்து போன சிவராமன் அப்படிங்கிற நபருக்கு ஒரு குடும்பம் இருக்குது, திருமணம் ஆகி இருக்குது, மனைவி இருக்காங்க, ரெண்டரை வயசுல ஒரு பெண் குழந்தை இருக்குது. அந்த உன்னால் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கும் அந்த குழந்தைக்கும் நீ ஏற்படுத்தின ஒரு காயம் இன்னைக்கு எந்த வகையிலுமே சம்பந்தம் இல்லாத அப்பாவியா இருக்கக்கூடிய உன்னுடைய மனைவி, அந்த குழந்தை, அவங்களுக்கு நீ ஏற்படுத்திட்டு போயிருக்கிற அந்த அவமரியாதையாகட்டும், அவர்கள் ஏற்படுத்திட்டு போயிருக்கிற அந்த காயமாகட்டும், இதை தொடர்ந்து இந்த சமூகத்துல அவங்க இன்னும் இன்னும் எத்தனை காலம் அவங்க வாழ வேண்டி இருக்கும், என்னவான அவங்க என்னவாக அவங்க அடையாளப்படுத்தப்படுவாங்கன்ற பயம் அவங்களுக்குள்ள இருக்கும். அந்த குழந்தையாகட்டும், எல்லாத்துக்கும் என்னவாதான் நீ ஜெயிச்ச, என்னவாதான் நீ இந்த இடத்துல சமூகத்துல நீ வந்து என்ன சாதிச்ச? ஒரு தமிழ் தேசியவாதியாக தோத்து போயாச்சு, ஒரு ஆசிரியராக தோத்து போயாச்சு, ஒரு தகப்பனாக தோத்து போயாச்சு, ஒரு கணவனாக தோத்து போயாச்சு, ஒரு மகனாக தோத்து போயாச்சு, அல்லது இந்த சமூகத்துல ஒரு மனுஷனாக தோத்து போயாச்சு. கடைசியில் எப்பேற்பட்ட ஒரு முடிவு! வெறும் காயத்தையும் வலிகளையும் நீங்காத வடுவையும் மட்டுமே இந்த சமூகத்துக்கும் உன்னை நம்பி இருந்தவங்களுக்கும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு போயாச்சு. எல்லாத்துக்கும் பயந்து தற்கொலை பண்ணிக்கிட்டு ஓடியாச்சு. ஏன்னா உயிரோடு இருந்திருந்தா இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் இந்த கேஸ் போயிருக்கும், என்னன்னாலும் நம்ம நிலைமை ஆகுமோ அப்படின்ற அச்சத்துல.
அவ்வளோ இருக்குது இல்லை. அவ்வளோ இருக்கும்போது வாழ்கின்ற காலத்துல கொஞ்சமாச்சும் நம்ம கொஞ்சம் கவனமா, இங்க தடுமாற்றம் இல்லாத மனுஷன் அப்படிங்கிறவன் யாருமே இல்லை, இங்க வந்து டெம்டேஷன் இல்லாத மனுஷன் அப்படிங்கிறவன் யாருமே இல்லை. ஆனா மக வயசு இருக்கிற ஒரு குழந்தையை பார்த்து உனக்கு டெம்டேஷன் வருதுன்னா சாதாரண மனுஷனா நீ அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது இல்லை. என்னோட சின்ன பையனாங்க, அந்த ஆளுக்கு முப்பது வயசு ஆகி எனக்கு முப்பத்தோரு வயசு ஆகுது. என்னன்னு அவன் அடையாளத்தை விட்டுட்டு போயிருக்கான் பாருங்களேன் இந்த பூமியில. இப்படி ஒரு வாழ்க்கை, இப்படி ஒரு வரலாறு ஒண்ணு அமைச்சிட்டு போயிருக்க, என்னவா நீ இருந்திருப்ப? நீ வந்து இதே நீ ஏற்றுக்கொண்ட உறுதிமொழிக்கு உண்மையாக நின்னிருந்து அது ஒரு இருபது வருஷம் உன்னால முடிஞ்ச வரைக்கும் போராடி செயல்பட்டுட்டு இருந்து ஏதோ ஒரு வகையில ஒரு மரணம் ஏற்பட்டிருந்தா அந்த மரணம் எப்படிப்பட்ட மரணமாக இருந்திருக்கும்? அல்லது தந்தை இறந்திருக்காரு, அவர் வந்து இதுக்கு எந்த வகையில சம்பந்தமே இல்லாம அவர் இறந்திருக்காரு. அந்த தந்தையுடைய மரணத்துக்கு கூட இந்நேரம் வந்து ஆழ்ந்த இரங்கல்னு சொல்லி அறிக்கை வந்திருக்கும், வணக்கம் செலுத்தியிருப்பாங்க தமிழ் தேசியவாதிகள் எல்லாரும். நீ நீ வந்து தமிழ் தேசிய பயணத்துல பயணிச்சுட்டு இருந்து ஏதோ ஒரு வகையில நீ வேற ஏதோ ஒரு காரணத்தினால இறந்திருந்தா இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழ் தமிழ் தேசிய சமூகமும் வந்து உனக்காக ஒரு வணக்கத்தை செலுத்திருக்கும் குறைஞ்சபட்சம். ஆனா உன் மரணத்தை கூட பார்த்து கடந்து போற நிலைமையில ஒரு மரணத்தை சந்திச்சுட்டு போயிருக்காப்புல இந்த மனுஷன். இங்க புரட்சியாளனாக, சமூகத்துக்கு உண்மையானவனாக, சமூகத்தில் இருக்கிறவர்களை மேம்படுத்தக்கூடியவனாக வாழ்ந்து சாதிச்சு காட்டுறது அப்படிங்கிறது ரெண்டாவது டாஸ்க்கு. முதல்ல நம்முடைய சக மனிதர்களை, சக சமூகத்துல இருக்கக்கூடியவங்களை துன்பப்படுத்தாம, அவங்களுக்கு எந்த தொல்லையும் கொடுக்காம, அவங்களுக்கு எந்த காயங்களையும் வலிகளையும் கொடுக்காம, அவங்க மீது எந்த அத்துமீறலையும் நடத்தாம ஒரு சாதாரண மனுஷனாக வாழ்ந்துட்டு போறது அப்படிங்கிறது அடிப்படை. அந்த அடிப்படையை கூட வாழாம இன்னைக்கு ஒரு வாழ்க்கை முடிவு எப்பேற்பட்ட முடிவு அப்படின்றது தான் அது மண்டையில ஓடிட்டு இருந்துச்சு. அதை பத்தி தான் பேசணும் அப்படின்னு நான் நினைச்சேங்க. எது எப்படியோ வினை விதைத்தவன் வினை அறுப்பான், வேற வழியே இல்லை. நீ வந்து உன்னுடைய சபல புத்தி காரணமாகவோ அல்லது நீ திட்டமிட்டோ நீ என்ன செயல் செஞ்சாலும் அதுக்குரிய பலன் அப்படிங்கிறது, அதுக்குரிய வினைங்கிறது ரொம்ப பெருசாவே இருக்கும். நீ உயிரோடு இருந்திருந்தாலும் மிகப்பெரிய அளவில் அதுக்குரிய வினையை அறுத்திருக்க வேண்டியதா இருக்கும். இன்னைக்கு இறந்து போயிட்ட பிறகும் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அவமான சின்னமாக மாறி, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலைங்க. அதாவது வருத்தமா இல்லை, ஜஸ்ட் அந்த இடத்துல வந்து பொருத்தி பார்க்க முடியல, எந்த ஒரு ஹியூமனையுமே பொருத்தி பார்க்க முடியல. அப்படி ஒரு ஒரு முடிவு, அவமானகரமான முடிவு. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.